அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் விசுவாசி, ஜெயலலிதாவின் தளபதி யார் இந்த செங்கோட்டையன்? அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு MGR ஆல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதிமுக இன்று உட்கட்சி பூசலால் தடுமாறிக்கொண்டு இருந்தாலும் கூட திமுகவிற்கு நிகராக பலமுறை ஆட்சி அமைத்த ஒரு கட்சி அதிமுக. இன்றளவும் அதிமுகவினுடைய உண்மை விசுவாசிகளும் தொண்டர்களும் அதிமுகவிற்கு சரியான தலைமை தேவை என்றே எண்ணுகிறார்கள். இதற்கு காரணம் அதிமுகவை உருவாக்கி காத்த வழிநடத்திய MGR, ஜெயலலிதா போன்றவர்களே. அதிமுக வளர்ச்சி பெறுவதற்கு முக்கியமானவர்களில் செங்கோட்டையனும் ஒருவர். செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்தின் அருகிலுள்ள குள்ளம் ஊராட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். விவசாயம், சர்க்கரை தொழில் என செழிப்பாக இருந்த இவர் தனது அரசியல் வாழ்க்கையை கிளைக்கழக செயலாளரில் இருந்து தொடங்கினார். திமுகவின் கிளைக்கழக செயலாளராக பதவியேற்ற செங்கோட்டையன் அவர்கள் தனது இருபத்தி மூன்றாவது வயதிலேயே அந்த ஊராட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவரானார். MGR இன் தீவிர விசுவாசியாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் MGR மற்றும் கருணாநிதிக்கு இடையேயான பிளவு ஏற்பட்ட போது MGR அதிமுக என்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்கினார். அப்பொழுது MGR கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார் செங்கோட்டையன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு கோபி பகுதியினுடைய அதிமுகவின் முக்கிய தலைவர்களோடு செங்கோட்டையன் வலம் வந்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோயம்புத்தூரில் MGR ஒரு பெரும் மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருந்தார். கொங்கு பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கை உயர்த்த வேண்டும் என்பதனால் இதனை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தனது தொழில் மற்றும் விவசாயத்தில் கிடைத்த பெரும் வருமானத்தை கோவையில் MGR நடத்திய மாநாட்டிற்காக செங்கோட்டையன் செலவு செய்தார். அப்பொழுது அவர் இளைஞரே. இதனை பார்த்து பிரமித்த MGR அவர்கள், இதுபோன்று ஆர்வமிக்க இளைஞர்கள்தான் அதிமுகவிற்கு தேவை என்பதை உணர்ந்த MGR செங்கோட்டையனை அங்கேயே அழைத்து பாராட்டினார். பின்பு சென்னை திரும்பிய MGR அவர்கள் அந்த மாநாட்டிற்கு செங்கோட்டையனால் செலவு செய்யப்பட்ட பெரும் தொகையை திரும்ப பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களோ அதனை மறுத்துவிட்டார். இதனால் MGR இனுடைய உண்மை விசுவாசியாகவும் கட்சியினுடைய இளம் தலைவராகவும் வலம் வந்து கொண்டிருந்தார் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையனுக்கு MGR மன்ற தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு செங்கோட்டையனுக்கு கிடைத்தது. அவர் தனது சொந்த தொகுதியான கோபி தொகுதியில் போட்டியிடாமல் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் சென்றார் செங்கோட்டையன் அவர்கள். இதன் பின்பு சொந்த தொகுதியில் இவர் தனது செல்வாக்கை வளர்த்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனது சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அதிமுகவினுடைய பெரும் தலைவர் மற்றும் தனது சித்தப்பா போன்றவர்களை வீழ்த்தி எம்எல்ஏவாக முடிசூட்டினார் செங்கோட்டையன் அவர்கள். பதினாறு வருடம் இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தின் அசைக்க முடியாத அரசியல் கட்சி தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் வலம் வந்தார். இதனால் இவருக்கு ஈரோடு மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தார் செங்கோட்டையன் அவர்கள். MGR மறைவுக்கு பின்பு அதிமுகவில் குழப்பம் ஏற்பட்டு ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என இரு அணிகள் உருவானது. அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா அணிக்கு சென்றார். ஜெயலலிதா அணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஜெயலலிதா அவர்கள் பெரும் மாநாடுகளை அப்பொழுது நடத்தி வந்தார். அந்த காலகட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் ஈரோட்டில் மிகப்பெரிய மாநாட்டை தனது சொந்த செலவில் நடத்தி காட்டினார் செங்கோட்டையன் அவர்கள். இதனால் ஜெயலலிதாவினுடைய அன்பை பெற்றார் செங்கோட்டையன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவிற்கு மிகப்பெரிய சோதனை காலமாக இருந்தது. அப்பொழுது தேர்தல் சுற்றுப்பயணத்தின் பொழுது செங்கோட்டையனே ஜெயலலிதா அவர்களை வழி நடத்தினார். தனது சொந்த காரான இருபத்தொன்பது இருபத்தொன்பது பதிவு எண் கொண்ட காரில் ஜெயலலிதா பயணித்தார். செங்கோட்டையன் செல்லும் வழியே ஜெயலலிதாவின் வழியாக இருந்தது அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுக வெறும் முப்பத்தி மூன்று இடங்களை மட்டுமே கைப்பற்றி இருந்தது. அதில் ஏழு இடங்கள் ஈரோடு மாவட்டத்திலேயே அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. அந்த ஏழு இடங்களையும் வெற்றி வாகை சூட உதவிகரமாக இருந்தவர் செங்கோட்டையன். தனது சொந்த மாவட்டத்தில் ஏழு எம்எல்ஏக்களை உருவாக்கி கொடுத்த செங்கோட்டையனுக்கு ஜெயலலிதா அவர்கள் அப்பொழுதே பெரும் நன்றியை தெரிவித்து இருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை பெற்றது. அப்பொழுது ஜெயலலிதா முதலமைச்சரானார். செங்கோட்டையன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. முதலில் போக்குவரத்து துறை அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் பின்பு வனத்துறையும் அவருக்கு கூடுதலாக வழங்கப்பட்டது. மேற்கு மண்டலத்தின் ஜெயலலிதாவின் வழிகாட்டியாகவே செங்கோட்டையன் இருந்தார். ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது செங்கோட்டையன் வாகனம் எங்கு நிற்கின்றதோ அங்குதான் ஜெயலலிதாவின் வாகனமும் நிற்கும். இது மிகப்பெரிய சைகையாகவே இருந்து வந்தது. கொங்கு மண்டலத்தினுடைய நகரங்கள், மூலை முடுக்கு, எந்த நேரத்தில் எந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் போன்ற அனைத்து பயண திட்டங்களையும் செங்கோட்டையனே ஜெயலலிதாவிற்கு வகுத்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை அடைந்தது. அப்பொழுது ஜெயலலிதா அவர்களுமே தோற்றார். அப்பொழுது பேசிய ஜெயலலிதா அவர்கள், செங்கோட்டையனே தோற்றால் நாம் எவ்வாறு வெற்றி பெற முடியும் என்று அதிமுக நிர்வாகிகளிடம் பேசியதாக அப்பொழுதே பல பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தது. இதன் பின்பு செங்கோட்டையனுக்கும் ஜெயலலிதாவிற்கும் இடையே ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செங்கோட்டையன் அவர்களுக்கு சீட் வழங்கவில்லை ஜெயலலிதா அவர்கள். இதேபோன்று தேர்தல் பிரச்சாரத்திற்கும் செங்கோட்டையனை ஜெயலலிதா அழைக்கவில்லை. அந்த தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்தது. அப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் செங்கோட்டையன் இல்லாமல் நம்மால் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செங்கோட்டையனை அழைத்தார் ஜெயலலிதா அவர்கள். அந்த முறை மீண்டும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த முறை எம்எல்ஏவாக மட்டுமே இருந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. விவசாயத்துறை அமைச்சராக இருந்த அவர் பின்பு வருவாய்த்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை என பல துறைகளும் அவருக்கு ஒதுக்கி கொடுக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் செங்கோட்டையன் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனுடைய மனைவி மற்றும் மகன் என இருவருமே ஜெயலலிதாவை சந்தித்து செங்கோட்டையனை பற்றி கூறியதாகவும், அப்பொழுது அதிர்ந்து போன ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக அவரிடம் இருந்த தலைமை நிலைய செயலாளர் பதவி பறிக்கப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியையும் ஜெயலலிதா அவர்கள் பறித்ததாகவும் கூறப்படுகிறது. இருந்தும் கூட செங்கோட்டையன் அவர்கள் மாற்றுக் கட்சிக்கு செல்லவில்லை. அவர் தன்னை அதிமுகவினுடைய உண்மை விசுவாசியாகவும் அதிமுகவினுடைய உண்மை தொண்டனாகவும் ஜெயலலிதாவின் உண்மை விசுவாசியாகவுமே காட்டிக்கொண்டார். அவர் பேசிய இடங்களில் அனைத்திலும் என் நெஞ்சை பிளந்து பார்த்தாலும் அதில் ஜெயலலிதா தான் இருப்பார் என்று கூறி வந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் செங்கோட்டையன் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை.
ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு செங்கோட்டையன் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆகும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த வாய்ப்பை செங்கோட்டையன் நழுவ விட்டதாக ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஒரு சிலரோ சசிகலாவே அதை தட்டி பறித்தார் என்றும், செங்கோட்டையனிடம் முதல்வர் பதவியை கொடுத்தால் மீண்டும் அவரிடமிருந்து அந்த பதவியை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது, எனவே நமது உண்மை விசுவாசியான எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவியை விட்டு கொடுக்கும் என்ற எண்ணத்தில்தான் செங்கோட்டையனை தவறுதலாக வழிநடத்தினார் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் கூட செங்கோட்டையன் அவர்கள் எந்தவித முக சலனமும் இன்றி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை முதலமைச்சராக அவரே அறிவித்தார். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு அவைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அரசியலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்எல்ஏவாக மாறிய செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எம்எல்ஏவாக ஆன எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தார். அதாவது தனக்கு பின்னால் வந்தவரை கூட, தன்னால் வளர்த்து விடப்பட்டவரை கூட எந்த விதமான தயக்கமும் இன்றி ஆதரித்தார். அதற்கு காரணம் தனது கட்சியையே உயிர் மூச்சாக கருதினார். இன்றும் அதிமுகவினுடைய வளர்ச்சிக்காகவும் அதிமுகவினுடைய இருப்பிற்காகவும் அவருக்கு எந்த பதவியை கொடுத்தாலும் அவரை எப்படி ஓரம் கட்டினாலும் கூட அவர் தொடர்ந்து அதிமுகவிலேயே பயணித்து வருகிறார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று அதிமுகவினுடைய கொங்கு மண்டல அமைச்சர்களும் ஒரு சில அதிமுகவினுடைய அமைச்சர்களும் கருதுவதாக கூறப்படுகிறது. எனவே வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பு இது பற்றிய பிரச்சனை அதிமுகவில் பூதாகரமாக வெடிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி.